கணவராகப்பட்டவர் அதாவது என்னை காந்தர்வ திருமணம் செய்து ஒன்பது வருட காலங்கள் ஆகிவிட்டது.
சரி.
ஆமா, அப்படி ஒன்பது வருட காலங்களா இன்று வருவார் நாளை வருவார் என்று சொல்லி நான் வழியவே பார்த்து கொண்டிருந்தேன். அப்ப தந்தையாகப்பட்ட மேகராஜன் நாற்பத்தி எட்டு நாள் சிவனை கோரி கடோரமாக தவம் செய்தால் வராத கணவர் வருவார் என்று சொன்னாரு.
சரி.
அப்படியோ கடோரமாக தவம் செய்யும் பொழுது நம் கணவராகப்பட்டவர் வந்தார்.
மாமா வந்தாரா?
உண்மைதான்.
சரி, அப்புறம் என்னாச்சு?
அப்படி அதாவது பூஜை முடிவதற்குள் யார் வந்தாலுமே கண் விழித்து பார்க்க கூடாது என்பது தந்தையாருடைய கட்டளை.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய கணவராகப்பட்டவர் வந்தாரு. பூஜை முடிவதற்கு மூணே முக்கால் நாளைக்கு முன்பதாகவே வந்து கட்டி அணைந்து முத்தம் தருவாய், என்னோடு சேர்வாய் என்று சொன்னாரு.
சரி.
அதாவது சிவனுடைய பூஜை முடியாமல் யாரிடமும் பேசக்கூடாது என்பது, அதாவது சிவனுடைய பூஜை கலந்து என்று நான் அறியாத புத்தியால நம்மளுடைய கணவரை வஞ்சிர துணிலே புடித்து தள்ளி மண்டையிலே காயம் பட்டு விட்டது அக்கா.
சரி. தள்ளி.
ஐயோ
ஐயோ, என்னடி தெய்வம்!
விண்ணாய் போச்சு.
அவசரப்பட்டுட்டேடி தாயே, அவசரப்பட்டுட்டேடி போட்டேன். நீதான் அவசரப்பட்டன்னு என்கிட்ட ஒரு கிலோ பேரிச்சி மலம் வாங்கின்னு வந்தா அப்படியே நானாவது சேர்த்த கூடாதா? உங்ககிட்ட அமைச்சு விட்டுருந்தாடி பாவி, என்ன பண்ண?
ஒருத்தருக்கு மண்டை வரைக்கும் போச்சாண்டி.
ஏன் எவத்தைக்கிறா அப்படி? எப்பா
ஐயோ
ஐயோ சாமி, கொஞ்சம் கொஞ்ச நேரம் கூட என்னை பார்க்காதுக்கு மாட்டா அப்படியே.
அழுதுகிட்டு இருந்தா வேலை ஆகாது.
ஐயோ
இங்க வாடி, வாடி.
அக்கா,
ஆனால் அழகு மன்ன எப்பேற்பட்ட அழகு வாய்ந்தவர், அப்பேற்பட்ட மாமன்ன வர வேணும் என்றால் பூஜை பண்ணன.
ஆமா.
உண்மைதான்.
வந்தாரா?
வந்தாரு.
வந்தாரா இல்லையா?
வந்தார் அக்கா.
வந்தாருல்ல. பூஜையை விட்டு இடிச்சு பிடிச்சிட்டு அவங்ககிட்ட வர வேண்டியதானே?
எத்தானே.
இடிச்சு தள்ளி எப்பேற்பட்ட அழகு.
அக்கா, ஐயோ ஐயோ,
போடி போடி.
ஏன் பேசுற?
ஏய்
பேச வேண்டியதானே? என் சக்காலத்தை போடவில்லை, என் சேர்த்து எல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் பிடிச்சி.
அக்கா, அடிக்கவே வேண்டாம் அக்கா. பாவி அல்ல.
என்னத்துக்கு வர? என்னத்துக்கு வர? என்னது நோக்காய்ங்க?
ஐயோ யாக்கமே எனக்கு நோகுதக்கா.
எனக்கு தான் நோவு, எனக்கு
என்ன அடிக்க வேண்டாம் சாமி.
ஐயோ
ஐயோ அம்மா, என்ன அடிக்க வேண்டாம் அக்கா, எங்கமே நோகுதக்கா.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
என்ன அடிக்க வேண்டாம்.
போடி அப்படின்னா.
ஐயோ என்ன உதைக்கவே எனக்கு வேண்டாம் அக்கா.
ஐயா வேணாம், ஐயா ஐயா வேண்டாம், ஐயா வேணாம்.
ஐயோ என்ன உதைக்கவே எனக்கு வேண்டாம் அக்கா.
உனக்கு வேணாம், திரும்பி.
ஐயோ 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 அம்மா,
ஐயா வேணாம் வேணாம்.
ஐயோ என்ன உதைக்கட்டே பாவி அல்ல.
ஏ அக்காடி
வாடிங்க வாடி. ஏய்
தங்கா வேணாண்டி,
வாடிங்க.
என்னி வாடி.
ஏண்டி ஆனால் அழகு மண்ண அழகு மண்ணு அத்தனை பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி இருந்தா கிட்ட வந்து சேரலாம் கூட அவர் அழக நினைச்சுக்கிட்டு நாங்க கம்முன்னு இடிச்சு பிடிச்சிட்டு படுத்துக்கிட்டோம்.
ஐயோ வேணாண்டி. ஐயோ அவள நம்ம தங்கச்சிடி. சரி சரி.
ஏண்டி ஐயோ
ஆ
அக்காடி அக்காடி
அக்காடி
அக்கா, ஐயோ ஐயோ வாடிங்க.
மண்டை உடஞ்சு போச்சு, கொண்டை உடஞ்சு போச்சு, மயத்தை விரிச்சு போட்டு வாடி.
ஐயோ அக்கா, ஐயோ என் தேவடியா, ஐயோ எங்கடி
அக்கா வேணாண்டி. அக்கா
மூடிட்டு போய் யாருவா? என்ன அக்கா, எங்க இருக்கிற அக்கா?
ஏய் வேணாண்டி. தங்கா பாலோதி.
என்னடியா என்ன கூதி பையா என்ன எங்க? உனக்கு மரியாதை அந்த மாதிரி வீடு வந்து சேரல, உன் கொட்டு மேலே வாச்சி போவோம்.
ஐயோ வேணாண்டி.
ஐயோ
தங்க தங்க
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மளை போல இவ்வளவு ஒரு பெண்ணி நம்ம தங்கச்சி இல்ல.
சரி சரி
சரி தங்கா, அழுக வேண்டாம்.
அக்கா
அப்படி இருந்தாலும் மாமா வந்தாரு, கரகரன்னு சுத்தி வஜ்ரதூர்ல அடிபட்டு மண்டை உடைஞ்சு போச்சு சொன்னியே, அவர் என்ன சொல்லிட்டு போனாரு போகும்போது?
சரி உண்மைதான் அக்கா.
ஆ ஆ
இப்படி இப்படி ஆனால் அழகு மன்னா அர்ஜுனன் என்று பெயர் பெற்ற, அதாவது என் பெயர் பட்ட என்ன இந்த வஞ்சிரத்துணை இடித்து என் முகத்திலே காயம் பட்டு விட்டது அப்படி என்று சொல்லி இனிமேல் இந்த உருவத்தோடு உன்னை வந்து பார்க்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு போயிட்டார் அக்கா.
சரி ஆ சரி ஆ சரி.
எங்க போனாரு?
ஏம்மா என்னம்மா என்னம்மா சத்தமா இருக்கிற?
எங்கு போனார் என்றே தெரியவில்லை அக்கா.
ஐயோ அக்கா, எங்க போனாருன்னே தெரியல அக்கா.
ஐயோ
ஏய் அவ போயிட்டா என்னம்மா யா ஏன் கத்திட்டு கிடக்குறீங்க அப்படியா?
அண்ணா, பதினெட்டு பாரத போர்ல கூடி என் புருஷனுக்கு ஒரு அடிபட்டது கிடையாது, ஒரு விண்ணப்பட்டது கிடையாது.
என்னம்மா ஏம்மா சொல்லுமா. ஆ என்னம்மா ஏம்மா சொன்ன மாதிரி? ஆ
இவன் மண்டைய உடைச்சி எங்க போனாரு என்ன ஆனாரு தெரியலையே.
இதான் பொம்பளைங்களுக்கு
நாங்க என்னடி பண்ணுவோம்?
நீ ஒண்ணும் பண்ணாத, அவனே பண்ணிக்குவான்.
ஆனது ஆகி போச்சு.
சரி
அறியாத புத்தியில தெரியாம செஞ்சு விட்டா.
சரி ஆ
நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது.
எப்படி?
அவர் எங்க சென்றாலும் அவரை கண்டுபிடிக்கணும்னா நம்ம அண்ணனாகப்பட்ட ஸ்ரீ மாயக்கண்ணனை அழைத்தால் அவரால் மட்டும்
ஆ சரி ஆ
இந்தா கண்டுபிடிக்கிறது இருந்தா அங்க போங்க,
நமக்கு வழி கிடைக்கும்.
ஆ
இல்ல ஆம்படியானே தேவையில்லைன்னா என்கிட்ட ஒரு வைத்தியம் ஒன்றும் இல்லை, நான் சொல்ற மாதிரி எடுத்துக்கினீங்கன்னா அதை மட்டும் பண்ணீங்கன்னா உடனே ஓகே ஆயிரும்.
என்ன வைத்தியம்? ஆ அண்ணா சொல்லண்ணா.
ஒரு மூணு அழு அழிஞ்சு தலை,
சரி ஆ ஆ சரி ஆ ஆ சரி ஆ
மூணு எருக்கை இலை, இதை மட்டும் எடுத்துக்கின்னு ஒரே மூணு சொட்டு பால் அது மேலே விட்டு அப்படி நாலா மூணா கிழிச்சு எங்கன்னா புத்துக்கு இது பாரு, அது உள்ள போட்டு பாரு, புத்து பாம்பாட்டம் அடங்கிடுவான். அப்படித்தான். ஏ அப்படிக்கு இப்படி பண்ணிருப்பாருங்க சாமியா. ஏற்கனவே அப்படி ஒரு தகவல் சொல்லிமா உண்மையாலும் தான். ஆனா யதார்த்தமா ஜோக்கு சொல்லிட்டு போயிட்டு அதே மாதிரி பண்ணிக்கிறாங்க, அந்த ஆளே இல்லை. அதனால ஆம்படியாங்கிட்ட சண்டை போடுறவங்க சண்டையோட விட்டுருங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை அதுன்னு சொல்லிட்டு. ஆ அதே மாதிரி தான் இன்னொரு சண்டைன்னு இன்னொரு அம்மான்னு சொன்னாங்க. ஒன்றும் இல்லைம்மா, ஏமா அண்ணன் என் வீட்டுக்காரன் வந்து கூத்திய வச்சுங்கிறான்.
ஆ சரி
இது பெரிய விஷயமா உங்ககிட்ட கேட்கணுமா? ஆமா அண்ணன்.
ஆ
இங்க பாரும்மா, நல்லா கீரை நல்லா நெகு நெகுன்னு அரைச்சிரு, தொட்டாசினிக்கு இப்படி தொட்டா இப்படி மூடுமே, அதையும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி போட்டுருமா நம்பாரு.
ஆ ஆ சரி.
அவன் எப்ப அதை சாப்பிட்டானோ அதுல இருந்து அவன் அவகிட்டே உக்காந்து இப்படியே இருக்கிறான், எங்கேயும் போறதில்ல. அப்படிக்கு இப்படி பண்ணிருப்பாரு. இங்க ஒவ்வொன்றும் எடுத்து கொடுக்குறேன்.
இங்க வாடங்க.
சொல்லம்மா,
ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறியா இல்ல கெடுக்கிறியா?
அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்கன்னு தான் உங்களுக்கும் சொல்றேன்.
அப்படி இருந்தாலும் தங்கா அண்ணனாகி மாயவர் அழைத்தார். சரி மாயவர் வந்தார். நமக்கு ஒரு வழியோதனை பிறக்கும்.
ஆமா.
அதனால மாயவரை கூப்பிடடி.
கோவிந்த கோவிந்தா கோவிந்தா
ஓம் ஹரி ஹரி கோவிந்தா கோடி பிரம்மாண்ட நாயகா சங்கு சக்கர அவதாரா
அண்ணா மாயவா,
நீலமேக சாம்பல வர்ண மேனியனை அண்ணா கமல கண்ணா, இந்த தங்க யாரின் குரல் கேட்டு இந்த வேலை வந்து அருள வேண்டும் என் அண்ணா மாயவா கோவிந்தா கோவிந்தா.
அண்ணா
அண்ணா மாயவா கண்ணா கோவிந்தா.
அக்கா, அண்ணனை அழைத்து விட்டோம்.
தங்கா, சரி.
தங்கையாரும் குளித்த குரல் அனைத்தும் கேட்டிருக்கும்.
ஆ, அப்படியா?
அதனால் அது வேலை வந்து விடுவார். ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும்.